சுவாமி ஐயப்பன் தர்மமும் தவமும் ஒன்றான தெய்வம். இந்திய ஆன்மீக மரபில் மனிதனை ஒழுக்கம், கட்டுப்பாடு, சமத்துவம் ஆகிய பாதைகளில் நடத்தும் தெய்வங்களுள் ஐயப்பன் தனித்துவமான இடம் பெறுகிறார். அவர் ஒரு தெய்வமாக மட்டுமல்லாமல் மனித வாழ்க்கைக்கான உயரிய நெறிமுறைகளை போதிக்கும் தத்துவ வடிவமாகவும் விளங்குகிறார். புராணங்களின்படி சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் மோகினி வடிவில் இணைந்து பெற்ற தெய்வ புதல்வனே ஐயப்பன். அரக்கி மகிஷியின் அநீதிகளை ஒழித்து தர்மத்தை நிலைநாட்டவே அவர் அவதரித்தார். தண்டகாருண்ய வனத்து மகரிஷிகளின் ஆணவத்தை போக்கி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக சிவபெருமான் பிச்சாடனராகவும் நாராயணர் மோகினியாகவும் அவதாரம் எடுத்தனர். அதே சமயம் மகிஷாசுரனின் தங்கையான அரக்கி மகிஷி தேவலோகத்தையும் பூலோகத்தையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தாள். அத்துடன் தன் சகோதரனின் மகிஷாசுரனின் அழிவுக்கு தேவர்களே காரணம் என கருதி அவர்களை பழிவாங்கவும் மகிஷி முடிவு செய்தாள். அதற்கான சக்தியை பெற மகிஷி பிரம்மாவை நோக்கி தவம் புரிந்தாள். பிரம்மா இவள் முன் தோன்றி வேண்டும் வரம் கேள் என்றார். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த புத்திரனால் அல்லாது வேறு யாராலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாது என மகிஷி வரம் கேட்டாள். கேட்ட வரம் கிடைத்தது. வரம் பெற்ற மகிஷி தேவலோகத்தில் தேவர்களையும் பூலோகத்தில் மக்களையும் கடும் கொடுமைப்படுத்தி வந்தாள். தேவர்கள் துயரம் தாங்காமல் பரமசிவனிடத்தில் முறையிட்டனர். இதற்கிடையில் சிவன் விஷ்ணுவிடம் இருந்து வெளிப்பட்ட ஜோதியில் இருந்து ஆனந்தமயமாக தெரிந்த குழந்தை கழுத்தில் மணியுடன் பம்பா நதிக்கரையில் உதித்தது. அப்போது காட்டுக்கு வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையில்லாத தனக்கு கிடைத்த வரமாக நினைத்து குழந்தையை எடுத்துச் சென்றார். வளர்த்தார். கழுத்தில் மணியுடன் பிறந்த குழந்தை என்பதனால் மணிகண்டன் என பெயர் சூட்டினார். பகவான் வருகையின் பலனாக பந்தளராஜாவின் மனைவியும் கருவுற்று ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். பந்தள மன்னன் மணிகண்டனுக்கு முடிசூட நினைத்தார். இதனால் மணிகண்டனை ஒழித்து கட்ட எண்ணிய ராணியும் அமைச்சரும் பல சதி வேலைகள் செய்தனர். ஆனால் ஒன்றும் பலிக்கவில்லை. பின் தனது சூழ்ச்சியால் புலிப்பால் கொண்டு வந்தால்தான் மகாராணிக்கு விழுந்துள்ள நோய் போகும் என்று அரண்மனை வைத்தியர்களை சொல்லச் செய்கிறான். இது சூழ்ச்சி என்று தெரிந்த போதிலும் மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வர காட்டுக்குச் செல்கிறான். மணிகண்டனின் வரவிற்காக காத்திருந்த தேவர்கள் அவரிடம் முறையிட்டனர். மணிகண்டனும் மகிஷியை வதம் செய்து தேவர்களை காப்பாற்றினார். சாபத்தால் அரக்கியாக இருந்த மகிஷி அழகிய பெண்ணாக மாறி மணிகண்டனை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாள். ஆனால் தான் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பதாக கூறிய மணிகண்டன் சபரிமலையில் தனக்கு அமைந்த கோயிலுக்கு அருகிலேயே மாளிகைப்புறத்து அம்மனாக வீற்றிருந்து அருள் புரிய அருளினார். தேவர்கள் புலிகளாக மாறி வர புலி மீது பவனி வந்த மணிகண்டனிடம் ராணியும் அமைச்சரும் மன்னிப்பு கேட்டனர். பந்தள மன்னனாக மறுத்த மணிகண்டன் சுவாமி ஐயப்பனாக பதினெட்டு படிகள் அமைத்து தவக்கோலத்தில் காட்சி செய்ய துவங்கினார். கேரள மாநிலத்தில் அமைந்துள்ள சபரிமலை ஐயப்பனின் புனித உறைவிடமாக போற்றப்படுகிறது. அடர்ந்த காடுகளும் மலைகளும் சூழ்ந்த இந்த தலம் மனிதன் தனது அகங்காரத்தையும் ஆசைகளையும் விட்டு இறைவனை நோக்கி பயணிக்கும் ஆன்மீக பாதையை குறிக்கிறது.
சபரிமலை கோவிலின் பதினெட்டு படிகள் மனித வாழ்க்கையின் ஒழுக்கங்களையும் பாவ புண்ணிய கணக்கையும் இன்றியமையாத ஆன்மீக தத்துவங்களையும் சின்னமாக எடுத்துரைக்கின்றன. ஐயப்பன் வழிபாட்டின் முக்கிய அம்சமாக விளங்குவது நாற்பத்தி ஒரு நாள் மண்டல விரதமாகும். இந்த விரத காலத்தில் பக்தர்கள் தூய வாழ்க்கை முறையையும் கட்டுப்பாடான உணவு பழக்கத்தையும் கடைபிடிக்கிறார்கள். கருப்பு அல்லது காவி உடை அணிந்து சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற மந்திரத்தை உச்சரித்து தங்களை இறைவனுடன் ஒன்றுபடுத்திக் கொள்கிறார்கள். சபரிமலை யாத்திரையில் முக்கியமானது இருமுடி கட்டுவது. ஐயப்ப பக்தர்கள் சுவாமிக்கு செலுத்துவதற்காக எடுத்துச் செல்லும் பச்சை அரிசி, நெய், தேங்காய் போன்றவற்றை ஒரு முடியாகவும் வழியில் தங்களுக்கான உணவை மற்றொரு முடியாகவும் கட்டி எடுத்துச் செல்லும். இதனை பாவம் ஒரு முடி, புண்ணியம் ஒரு முடி என்றும் சொல்கிறார்கள். சிவனின் அம்சமான தேங்காயில் மகாவிஷ்ணுவின் அம்சமான நெய்யை நிரப்பி ஒரு முடியில் வைத்து பாவ புண்ணியங்களை சுமந்து சென்று இறைவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். ஸ்ரீ ஐயப்பன் சமத்துவத்தின் தெய்வமாகவும் போற்றப்படுகிறார். சாதி, மத, மொழி வேறுபாடுகளின்றி அனைவரும் ஒன்றுபோல் சுவாமி என்று அழைக்கப்படுவது மனிதர்களுக்கிடையேயான சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் உணர்த்துகிறது. இதன் மூலம் ஐயப்பன் மனித சமூகம் பின்பற்ற வேண்டிய உயரிய பண்புகளை போதிக்கிறார். ஐயப்பனின் போதனை தன்னடக்கம், தர்மம், பிறருக்கு உதவும் மனப்பான்மை என்பவற்றை அடிப்படையாகக் கொண்டது. ஆசைகளை கட்டுப்படுத்தி ஒழுக்கமான வாழ்க்கை நடத்தினால் மட்டுமே உண்மையான ஆன்மீக உயர்வு கிடைக்கும் என்பதே அவரது தத்துவம். ஸ்ரீ ஐயப்பன் ஒரு வழிபாட்டுத் தெய்வம் மட்டுமல்ல, மனித வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும் ஆன்மீக வழிகாட்டியாக விளங்குகிறார். அவரை வழிபடும் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் அமைதி, பொறுமை, சகோதரத்துவம் மற்றும் தர்ம உணர்வு மலரச் செய்கிறார். சுவாமியே சரணம் ஐயப்பா.